உரிமைக்களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, சமூக வலைத்தளங்கள்ல ஒரு செய்தி மிகப்பெரிய பேசுபொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களுக்கு அனுமதி மறுப்பு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி மிகப்பெரிய பேசுபொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் வருகின்ற செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி திருச்சியில மக்கள் சந்திப்பை நிகழ்த்த உள்ளார். ஸோ அதனால காவல்துறை அதிகாரிகள்கிட்ட போய் அனுமதி கேட்கிறாங்க. பர்டிகுலரா ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அனுமதி கேட்கிறாங்க. ஆனா காவல்துறை அதிகாரிகள் அனுமதியை மறுக்கின்றார்கள். மறுபடியும் இன்னொரு இடத்த செலக்ட் பண்றாங்க. அந்த இடத்துல நாங்க கூட்டம் போட்டுக்கிறோம் அப்படின்ற மாதிரி அனுமதி கேட்கிறாங்க. ஆனா அந்த இடத்துலயும் கூட்டம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகள் அனுமதியை மறுக்கின்றார்கள். சோ காவல்துறை அதிகாரிகள் இந்த அனுமதியை மறுப்பதற்கான முக்கியமான காரணம் என்ன, அதனுடைய பின்னணியில் யார் இருக்கிறா அப்படின்னா மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் பின்னாடி இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய பேசுபொருளும் கூட சமூக வலைத்தளங்கள்ல போய்கொண்டிருக்கின்றது. சோ உள்ளபடியே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த தடைக்கு பின்னாடி இருக்கின்றாரா? விஜய் அவர்களுக்கு அனுமதி மறுத்ததற்கான முக்கியமான காரணங்கள் என்ன, இதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, இது போன்ற முழு தரவுகள் அனைத்தையுமே இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம். நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் வருகின்ற பதிமூன்றாம் தேதியிலிருந்து என்ன பண்ண போறாருன்னா மக்களை போய் சந்திக்க போறாரு, சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு. ஏன்னா தேர்தல் நெருங்கி இருக்கு இல்லையா, அதனால சுற்றுப்பயணம் போக போறாரு. சோ ஒவ்வொரு தேதியிலுமே எந்தெந்த மாவட்டத்துல சுற்றுப்பயணம் போக போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு பட்டியலை வெளியிட்டு இருக்காங்க. அதுவும் கூட சமூக வலைத்தளங்கள்ல மிகப்பெரிய பேசு பொருளா போய்க்கு இருக்குது. சரி, இந்த சுற்றுப்பயணத்துல முதல் பயணமா அவர் எந்த மாவட்டத்தை தேர்ந்தெடுத்திருக்காருன்னா திருச்சி மாவட்டத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. சோ அதனால சத்திரம் பேருந்து நிலையத்துல நாங்க கூட்டம் போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகள்கிட்ட போய் புஸ்ஸி ஆனந்த் இதர பின் ஆட்கள் எல்லாரும் போய் என்ன பண்றாங்க, அனுமதி கேட்கிறாங்க. ஆனா காவல்துறை அதிகாரிகள் இல்லப்பா, அங்கெல்லாம் வந்து டிராபிக் ஜாம் ஆகும், நாங்க அனுமதி தர முடியாது அப்படின்னு சொல்லி அனுமதியை மறுத்துறாங்க. அடுத்து என்ன பண்றாங்கன்னா, சரி இங்கதான் நமக்கு அனுமதி தரல, வேறொரு இடத்த செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி மரக்கடை அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி, அந்த பகுதியிலாச்சும் நமக்கு அனுமதி தருவாங்கன்னு சொல்லி மறுபடியும் என்ன பண்றாங்க, காவல்துறை அதிகாரிகள்கிட்ட நாங்க மரக்கடை பகுதியில நாங்க கூட்டம் போட்டுக்கிறோம், மக்கள் சந்திப்பு வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அனுமதி கேட்கிறாங்க. ஆனா அதற்கும் கூட காவல்துறை அதிகாரிகள் ஆஹ் இல்ல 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 அங்கேயும் வந்து டிராபிக் ஜாம் ஆகும், அதனால அங்கேயும் உங்களுக்கு அனுமதி தர முடியாது அப்படின்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகள் அனுமதியை மறுத்து விடுகின்றார்கள். ஆனா காவல்துறை அதிகாரிகள் சொல்லுகின்ற முக்கியமான ஸ்டேட்மெண்ட் என்ன, டிராபிக் ஜாம் ஆகும், அதனால நாங்க அனுமதி தரமாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சமூக வலைத்தளங்கள் என்னவாக எழுதுகின்றார்கள் அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா நான் அதை கடைசியா சொல்றேன். சரி, உள்ளபடியே காவல்துறை அதிகாரிகள் சொல்லுகின்ற மாதிரி டிராபிக் ஜாம் தான் காரணமா அப்படின்னு அப்படின்னு சொல்லி நம்ம ஆய்வுகளுக்கு உட்படுத்த வேண்டிய தேவைகள் இருக்குது. அவங்க டிராபிக் ஜாம் என்று சொல்லப்படுகின்ற அந்த விடயம் என்பது ஒரு முகாந்திரம் இல்லாத காரணம்.
ஏன்னா நீங்க நல்லா எடுத்துங்க, நம்ம மதுரை மாவட்டத்துல மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ரோட் ஷோ வந்து பண்ணாரு. நம்ம ஊர் தான் மதுரை, ரோட் ஷோ பண்ணாரு. எந்த பகுதியில பண்ணாருன்னு பார்த்தோம்னா வில்லாபுரம் பகுதி. வில்லாபுரம் பகுதியெல்லாம் பார்த்தோம்னா பயங்கரமான டிராபிக் ஜாம் இருக்கின்ற ஒரு ஏரியா. அதே மாதிரி ஆரப்பாளையம், ஆரப்பாளையம் நீங்க நல்லா தெரிஞ்சுங்க, இங்க இருக்க தென் மாவட்டங்கள் இருக்கு இல்லையா, தென் மாவட்டங்களுக்கு போகின்ற பேருந்துகள் எல்லாமே இந்த ஆரப்பாளையத்துல வந்து நிற்கும். ஆரப்பாளையத்துல இருந்து தான் வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. மதுரையில மாட்டுத்தாவணி இருக்குது, அதே மாதிரி ஆரப்பாளையம் இருக்குது. ஸோ ஆரப்பாளையம் பகுதியில தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ரோட் ஷோ வந்து நடத்தினாரு. அப்ப அப்பெல்லாம் டிராபிக் ஜாம் ஆகாதா? அன்னைக்கெல்லாம் மிகப்பெரிய டிராபிக் ஜாம் நம்ம மதுரை மாவட்டத்துல. அப்ப காவல்துறை அதிகாரிகள் சொல்லுகின்ற டிராபிக் ஜாம் என்று சொல்லப்படுகின்ற அந்த காரணம் என்பது முகாந்திரம் இல்லாத காரணம், முகாந்திரம் இல்லாத காரணம். அது மட்டும் கிடையாது, தற்பொழுது தமிழ்நாடு முழுமைக்கும் நம்ம மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்றாரு, சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், போற இடங்கள் எல்லா இடங்களுமே கூட்டம். அவருக்கு ஆற வார வரவேற்புலாம் கொடுக்குறாங்க. அது எப்படி அந்த வரவேற்பு கொடுக்குறாங்கன்றலாம் மக்களுக்கு தெரியும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆஹ் வரவேற்புலாம் கொடுக்குறாங்க, மிகப்பெரிய கூட்டங்கள் கூட்டப்படுகின்றது. டெய்லியும் சார சாரையாக வண்டிகள்ல மக்களை ஏற்றி கொண்டு கூட்டி போய் கொண்டிருக்கின்றார்கள். எங்கிட்டு பார்த்தாலுமே வந்து வெளிச்சங்கள் நிறைந்த பெரிய பெரிய மின் விளக்குகள் ஊன்றப்பட்டிருக்கின்றது. சோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டிராபிக் ஜாம்குள்ளதான் போய் தான் அவர் என்ன பண்றாரு, பிரச்சாரத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார். அவர் அங்கதான் பண்றாரு. ஆனா விஜய் அவர்களுக்கு மட்டும் டிராபிக் ஜாம் ஆகும் அப்படின்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகள் எந்த அனுமதியை மறுக்கிறாங்க அப்படின்னா, உள்ளபடியே டிராபிக் ஜாம் தான் ஒரு முக்கியமான காரணமா இருக்கும் அப்படின்றது அதுக்கு முகாந்திரம் கிடையவே கிடையாது. வேற ஒரு காரணம் இருக்குது. அது என்ன காரணம் அப்படின்னு கூட நம்ம முதல்ல நம்ம பதிவு பண்ணிடுவோம். சொன்னேன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர் சொன்னேன் இல்லையா, அவரு ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல ஒரு இரண்டு செய்தி முக்கியமான செய்தி, இரண்டு செய்தி. அதுல ஒரு செய்தி மட்டும்தான் சமூக வலைத்தளங்கள பேசுபொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இன்னொரு செய்தி பேசுபொருளாக மாறவில்லை. அந்த செய்தி என்னன்னா, மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் காஞ்சிபுரத்திலிருந்து தற்பொழுது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே மக்களை போய் சந்திக்க போறேன்னு சொல்லி காஞ்சிபுரத்திலிருந்து தன்னுடைய பயணத்தை தொடங்கி இருக்கின்றார். அப்ப காஞ்சிபுரத்திலிருந்து அவர் பயணத்தை தொடங்குறார் அப்படின்னா தொடர்ச்சியாக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே அவர் பயணங்கள் மேற்கொள்கின்ற பொழுது, விஜய் அவர்களும் பயணங்கள் மேற்கொள்கின்ற பொழுது விஜய் அவர்களுக்கு தானாக கூட்டம் சேரும், உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தானாக கூட்டம் சேராது. சோ இந்த ஒற்றை காரணத்திற்காக தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அவருடைய பிரச்சாரங்கள் தடைபட்டு விடும் என்ற காரணத்துக்காக தான் விஜய் அவர்களுக்கு அனுமதியை மறுத்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களை எழுதி கொண்டிருக்கின்றார்கள். ஏன் மனசாட்சியை தொட்டு நம்ம சொல்லுவோம், ரொம்ப ஹானஸ்டா சொல்லுவோம். இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள்லயே விஜய் கட்சிக்கு, அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சிக்கு, அதே மாதிரி பாமகவுக்கு நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், பாமகவுக்கு, அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிக்கு. சோ இந்த கட்சிகளை தவிர வேற எந்த கட்சிகளுக்குமே மக்கள் காசு கொடுத்தா தான் வருவாங்க.
இந்த கட்சிகள் நான் சொன்னேன் இல்லையா, இப்ப லிஸ்ட் சொன்னேன் தெரியுமா, தவெக, விசிகா, கம்யூனிஸ்ட், பாமக. சோ இந்த நான்கு நான்கு கட்சிகளுமே பணம் கொடுக்காமல் மக்களை திரட்டுவார்கள். ஆனா திராவிட முன்னேற்ற கழகமோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ பணம் கொடுக்காமல் மக்களை ஒருபோதும் திரட்ட முடியாது. அப்ப இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கின்ற பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வராரு அப்படின்னா அவரை பார்ப்பதற்கு மக்களை அழைத்து கொண்டு வர வேண்டும் என்ற காரணத்துக்காக அப்ப விஜய் அவர்களும் வந்தார் அப்படின்னா இது கிளாஷஸ் ஆகும், உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கூட்டம் சேராது. சோ இது மாதிரி ஒரு சில காரணத்தின் விளைவால இந்த மாதிரி விஜய் அவர்களுக்கு அனுமதியை மறுத்துள்ளார்கள் அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்களில் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். சோ உள்ளபடியே அதுவா தான் காரணமா இருக்க முடியும் அப்படின்றத நானும் கூட கெஸ் பண்றேன், ஓரளவுக்கு அப்படியாதான் இருக்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரியும், எங்க மதுரை மாவட்டத்துல பார்த்தோம்னா ஒரு ஆஹ் அரசியல்வாதிகள் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களோ இல்லாட்டி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோ அவங்க வாராங்க அப்படின்னா ஒவ்வொரு ஊருக்குள்ளுமே பேருந்து நிற்கும், அரசு பேருந்துகள் நிற்கும், வாடகைக்கு எடுத்துக்கிடுவாங்க, மக்களை ஏத்துவாங்க, பணம் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி போய்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா நம்ம அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு கூட நம்ம மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் வர்றார் என்ற காரணத்துக்காக சுத்து வட்டார பகுதியில் இருக்கிற மக்கள் அனைவரையுமே காசு கொடுத்து கூட்டி வந்தாங்க. உலக வரலாற்றிலேயே எனக்கு தெரிஞ்சு இந்திய நாட்டினுடைய வரலாற்றிலேயே அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு மக்களை காசு கொடுத்து கூட்டி வந்த கூட்டம் வந்து இந்த கடந்த ஜல்லிக்கட்டு தான். அந்த மாதிரி ஒரு அவலங்கள் நடந்துச்சு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சோ உள்ளபடியே விஜய் அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதுக்கான முக்கியமான காரணமே உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய சுற்றுப்பயணம் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நமக்கு ஒரு சில பார்வைகள்லாம் இருக்குது, அது என்னன்றதை பதிவு பண்ணிடுவோம். அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களுடைய இந்த சுற்றுப்பயணத்தை திராவிட முன்னேற்ற கழகமே தொடர்ச்சியாக ப்ரொமோஷன் பண்ணிக்கிருக்காங்க. அதை என்னால கொஞ்சம் உணர முடியுது, நீங்களும் உணர்வீங்கன்னு நினைக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகமே தொடர்ச்சியாக விஜய் அவருடைய சுற்றுப்பயணத்தை ப்ரொமோஷன் பண்ணிக்கிருக்கிறாங்க, அனுமதியை மறுக்கிறாங்க. டெய்லியும் எல்லா செய்தி தொலைக்காட்சிகளையும் பிளாஷ் நியூஸ் ஓடுது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணான்னு சொல்லி பிளாஷ் நியூஸ் ஓடல, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பிளாஷ் நியூஸ் ஓடல, தமிழ்நாட்டில் இருக்கிற இதர பின்ன அமைச்சர் பெருமக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பிளாஷ் நியூஸ் ஓடல. ஆனா விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணத்தை தடை செய்ததன் மூலமாக இல்லாட்டி தடுத்து நிறுத்துவதன் மூலமாக பிளாஷ் நியூஸ், எல்லா செய்தி தொலைக்காட்சிகளும் திறந்தாலும் பிளாஷ் நியூஸ், விஜய் அவர்களுடைய பேரணிக்கு அனுமதி மறுப்பு, விஜய் அவருடைய மக்கள் சந்திக்க சந்திப்புக்கு அனுமதி மறுப்பு அப்படின்னு சொல்லி பிளாஷ் நியூஸ் ஓடுது. அது அது மட்டும் கிடையாது, மறுபடியும் இரண்டாவது முறையும் மறுத்தாங்க இல்லையா, அதற்கு ஒரு பிளாஷ் நியூஸ் ஓடுது. அப்ப காவல்துறை அதிகாரிகள் இந்த அனுமதியை மறுப்பதன் மூலமாக இல்லாட்டி காவல்துறையை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த அனுமதியை மறுப்பதன் மூலமாக என்ன ஆகுதுன்னா சமூக வலைத்தளங்கள் அது பேசு பொருளா மாறுது. அப்ப விஜய் அவர்களுடைய மக்கள் சந்திப்பு அனுமதி மறுப்பா, அப்ப விஜய் வந்து சுற்றுப்பயணம் போறாரா, எத்தனாம் தேதி போறாரு, எப்ப போறாரு, என்ன டைம் போறாரு அப்படின்னு சொல்லி மக்கள் தேடுவதற்கு இந்த தடை என்பது ஒரு தூண்டுகோலாக இருந்து கொண்டிருக்கின்றது. சோ திராவிட முன்னேற்ற கழகமே விஜய் அவருடைய சுற்றுப்பயணத்திற்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுத்து இருக்காங்க அப்படின்ற மாதிரிதான் நம்மளால புரிந்து கொள்ள முடிகின்றது. சமூக வலைத்தளம் எங்க எடுத்தா அதான் ஓடிக்கு இருக்குது, பிளாஷ் நியூஸ் தான் ஓடிக்கு இருக்கு, விஜய் சம்பந்தமான பிளாஷ் நியூஸ் தான் ஓடிக்கு இருக்குது. அப்படிங்கிற பட்சத்துல திராவிட முன்னேற்ற கழகமே ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் புரிந்து கொள்ள முடிகின்றது. பட் இந்த இடத்துல நம்ம ஹானஸ்டா ஒரு விஷயத்தை நம்ம சொல்லியே தான் ஆகணும். அதாவது விஜய் அவருடைய சுற்றுப்பயணத்திற்கு அனுமதி மறுப்பது என்பது ஜனநாயகத்திற்கு விரோதமானது. இது திராவிட முன்னேற்ற கழகம் செய்யறாங்க அப்படின்றத நான் பகிரங்க குற்றச்சாட்டை பண்றேன். விஜய் அவர்களுக்கு மட்டுமே இந்த தடை வந்து இல்ல, மற்ற அனைத்து கட்சிகளுக்குமே இந்த தடையை தொடர்ச்சியாக வழங்கி இருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகம். அதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சுற்றுப்பயணம் போறாங்க, இல்லாட்டி இதர பின்ன ஏதாச்சும் ஆக்டிவிட்டிஸ் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு இலகுவா வந்து அனுமதி கொடுத்துடுறாங்க. பாஜக ஏதாச்சும் வந்து ஒரு ஆக்டிவிட்டிஸ் பண்றாங்க, போராட்டங்கள் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இலகுவாக அனுமதி கொடுத்து விடுகின்றார்கள். அதே மாதிரி இங்க ஆர் எஸ் சங்கிகள் அவங்க வந்து ஒரு முத்தமிழ் முரு சாரி முருகன் மாநாடு போடுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கும் இலகுவாக அனுமதி கிடைத்து வருகின்றது. ஆர் எஸ் எஸ் உடைய பேரணி சாக்காக்கள் நம்ம தமிழ்நாட்டில் நடந்துச்சு, அதற்கும் கூட தமிழ்நாட்டுல இலகுவாக அனுமதி கிடைத்து விடுகின்றது. ஆனா விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து அனுமதி கிடைப்பது கிடையாது. இங்க விஜய் அவர்களுடைய பேரணிக்கோ இல்லாட்டி வந்து போராட்டங்களுக்கோ இல்லாட்டி வந்து மக்கள் சந்திப்புகளுக்கோ அதுக்கு மட்டும் தடை கிடையாது. இங்க விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் அதே நிலைமைதான். அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்குமே அதே நிலைமைதான். அதே மாதிரி திருமுருகன் காந்தி அவருடைய மே பதினேழு இயக்கத்திற்கும் அதே நிலைமைதான். இதர பின்ன ஜனநாயக அமைப்புகளுக்கும் கூட அதே நிலைமைதான். சும்மா நான் போற போக்கெல்லாம் அடிச்சு உள்ள ஆதாரத்தின் அடிப்படையில சொல்றேன். விடுதலை சிறுத்தை கட்சி சமீபத்துல வணிகரணி மாநாடுன்னு சொல்லி ஒரு மாநாடு வந்து போட்டாங்க, சென்னையில போட்டாங்க. அப்ப அந்த மாநாட்டுக்கு மேடை போடக்கூடாதுன்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகள் தடுத்தாங்க, மேடை போடக்கூடாதுன்னு சொல்லி. கடைசி வரைக்கும் மேடையே போட விடல. அப்புறம் அண்ணன் திருமாவர்கள் என்ன பண்ணாருன்னா ஒரு லாரியை கொண்டு வந்து நிப்பாட்டி அந்த லாரியவே மேடையாக மாற்றி பேசினார் அண்ணன் திருமாவர்கள் பேசினாரு. இத்தனைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில இருக்கிறாரு. அப்படி இருந்த போதிலும் கூட அண்ணன் திருமாவர்களுக்கு ஒடுக்குமுறை, காவல்துறை அதிகாரிகள் மூலமா ஒடுக்குமுறை, இங்க இருக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தின் மூலமா ஒடுக்குமுறை. இதுவே திராவிட முன்னேற்ற கழகம் மாநாடு போட்டாங்க, பொதுக்கூட்டம் போட்டாங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு ஒடுக்குமுறையை காவல்துறை அதிகாரிகள் செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. அப்ப அண்ணன் திருமாவர்களுக்கும் இதே ஒடுக்குமுறை. அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சி சமீபத்துல என்ன பண்ணாங்கன்னா புல்லட் பேரணி அப்படின்னு சொல்லி ஒரு பேரணி நடத்தினாங்க மதுரை மாவட்டத்துல. அதற்கும் கூட காவல்துறை அதிகாரிகள் அனுமதியை மறுத்தார்கள். அதே மாதிரி மக்கள் அதிகார கழகம் சொல்லி ஒரு இயக்கம், அந்த இயக்கம் என்ன பண்றாங்க, இந்த திருப்பரங்குன்றம் கோவிலை மையப்படுத்தி என்ன பண்றாங்க, மத நல்லிணக்க பேரணியை வந்து நடத்துறதுக்காக திட்டமிட்டாங்க. அதுல அண்ணன் திருமாவர்கள்லாம் சிறப்பு அழைப்பாளராக வந்து அழைக்கப்பட்டிருந்தார். ஆனா அதற்கும் அனுமதி வழங்கப்படவில்லை. அப்புறம் அரங்க கூட்டம் வந்து நடத்தினாங்க. மே பதினேழு இயக்கத்தினுடைய திருமுருகன் காந்தி அவருடைய ஒரு சில போராட்டங்களுக்கு அனுமதி தொடர்ச்சியாக மறுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய போராட்டங்களுக்கு அனுமதி தொடர்ச்சியாக மறுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனா அதிமுக போராட்டம் நடத்தினாங்க, மக்கள் சந்திப்பு நடத்தினாங்க அப்படின்னா அனுமதிகள் மறுக்கப்படுவது கிடையாது. பாஜக போராட்டம் நடத்தினாங்க அப்படின்னா அனுமதிகள் மறுக்கப்படுவது கிடையாது. ஆர் எஸ் எஸ் சாக்கா நடத்தினாங்க அப்படின்னா அவர்களுக்கும் அனுமதி மறுக்கப்படுவது கிடையாது. அப்ப இது என்ன விதமான ஒரு ஜனநாயகம்? இந்த லிஸ்ட்ல விஜய் அவர்களுக்கும் அனுமதி மறுக்கப்படுகின்றது.
உள்ளபடியே நம்ம மனசாட்சியோட ஹானஸ்டா சொல்றதா இருந்தா இது ஜனநாயகத்திற்கு விரோதமானது. அனுமதி மறுப்பது என்பது ஜனநாயகத்திற்கு விரோதமானது. அதனால காவல்துறை அதிகாரிகளும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, இது போன்ற அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் மேற்கொள்ளக்கூடாது அப்படின்றத ஒரு ஜனநாயகவாதியா நாங்க வந்து ஒரு கோரிக்கையை கூட தூக்கி முன்னாடி வைத்துக் கொள்கின்றோம். சோ இறுதியாக சொல்றதா இருந்தா விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணத்திற்கு முழுக்க முழுக்க ப்ரொமோஷன் செய்யறது யாருன்னு பார்த்தோம்னா, தடை விதிப்பதன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகமே தொடர்ச்சியாக ப்ரொமோஷன் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.